இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா சீதா மீனாவை போன் பண்ணி வீட்டை வர சொல்கிறார். வீட்டை வந்த மீனா சீதாவை பார்த்து எதுக்காக வர சொன்னீன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சீதா நேற்று நடந்தது உனக்கு தெரியாதான்னு சொல்லி கோபமாக கேட்கிறார். மேலும் மாமா தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா கோவப்படுகிறார். இதனைத் தொடர்ந்து சத்யா சீதாவை பார்த்து முத்து மாமா எதுக்காக வந்து இப்படியெல்லாம் செய்ய போறார் என்று சொல்கிறார். அதை பார்த்து மீனா அம்மா நீங்க எதுக்காக சண்டை பிடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு சீதா உங்ககிட்ட எல்லாம் பேசி எந்த பிரயோசனமும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். அதை பார்த்து மீனா அம்மா அழுது கொண்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து சீதா ஹாஸ்பிட்டலில் போய் இதையே வந்து யோசிச்சு கொண்டிருக்கிறார். மறுபக்கம் பார்வதி யோகா கிளாஸுக்கு கொஞ்சம் பேரை தான் வந்து வந்திருக்காங்க என்று சோகமாக சொல்கிறார். அதை கேட்ட விஜயா இனிமேல் தான் ஆட்கள் சேரும்னு சொல்கிறார். பிறகு விஜயா அங்கே வந்தவர்களுக்கு யோகா சொல்லி கொடுக்கிறார். இதனை அடுத்து யோகா கற்றுக்க வந்தவர் பார்வதி கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணுகிறார். அதை கேட்ட பார்வதி வந்த வேலையை பாருங்கன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.